கும்பராசி அன்பர்களே வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் பள்ளிக்கரணை சித்தர் ஜோதிடர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்திலே ஜனவரி ஜனவரி மாத ராசி பலன். உங்கள் ராசியிலே கும்ப ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். எனவே நீங்கள் பேசுவதில் சற்று கவனமாக பேச வேண்டும். அவர் வாக்குஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். பிறரிடம் பேச போகின்ற பொழுது சற்று கவனமாக பேசவும். உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். ஐந்தில் இருக்கிற குரு பகவானால் புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உங்களுக்கு அதிகமாக இந்த வருடம் துவக்கத்தில் இருந்தே கிடைக்க பெறுவீர்கள். கும்பராசிக்கெல்லாம் இந்த வருடத்திலே ஆரம்பம் மிக பெரிய வெற்றியை தருகிற வருடமாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஐந்தாவது இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கார். பஞ்சமஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். ஐந்தில் குரு பகவான் அமைய பெற்றவர்கள் பெரிய புண்ணியவாதி என்று சொல்வார்கள். எனவே உங்களுக்கு நிறைந்த செல்வங்கள், நிறைந்த வளங்கள், மேல் அதிகாரிகளில் பணியில் இருப்பவர்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள்லாம் நீங்க உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். பங்கு சந்தையில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறுவீர்கள். கெமிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. மகர ராசி அன்பர்களே, நீங்கள் சினிமா துறையில் இருந்தால் ஜெயிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும் ஆண்டின் துவக்கத்திலே. சின்னத்திரை நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் இந்த மாதம் ஜனவரி மாதத்திலே பதினைந்தாம் தேதிக்கு பின்பு அபார வளர்ச்சியை பெறுகிற ஒரு மாதமாகவே அமைகிறது. மாணவ செல்வங்களுக்கெல்லாம் மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் முன்னேற்றம் தருகிற ஒரு சூழ்நிலை அமைகிறது. விளையாட்டுத்துறை சேர்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இது ஒரு ஏற்றமிகு மாதமாகவே இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. நீங்கள் உங்கள் விளையாட்டுத்துறையில் பல வெற்றிகளை பெற்று பதக்கங்களை பெறு பெறுகின்ற ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. நீங்கள் இந்த மாதத்திலே நரசிம்மரை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அனைத்திலும் ஜெயம். சந்திராஷ்டமம் எட்டாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரையில் இருக்கிறது. எனவே இந்த தேதிகளில் நீங்கள் புதிய முயற்சிகளை கைவிடுவது சிறப்பை தரும்.